மண்டலம் 14 லோகம் அசைந்திட வாருதி ஒரேழும் வரள வலியாசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்சமாறி எழத் தூளியாக கொண்ட நிறம் எனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெடுத்து அண்டர் பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன் குடியேரகம் அருணாச்சலம் கைலை தணிகை மலை மீதில் உரை ஆறுமுகப் பரமகுருவாம் சண்டமாருத கால சம்ஹாரவதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியமுத்தம் செய்யும் பொற்கோபுரத் தொழியும் வான்மேவு கோவில் அழகும் உச்சிதமதான திரு ஆவினன் குடியில் வாழ் உம்பரிடமுடி நாயகா உக்ரமயில் ஏறி வரும் முருக சரவணபவ ஓங்கார சிற்சொரூபவேல் அச்சுத கிருபாகரன் ஆனை முறை செய்யவே ஆழியை விடுத்து ஆனையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ண ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. சத்ரு சங்கார வேலே. சத்ரு சங்கார வேலே.